மன்றாடினால் விடை கிடைக்குமா? Praise the Lord. என்னிடம் மன்றாடு, உனக்கு நான் செவி சாய்ப்பேன். நீ அறிந்திராத மாபெரும் செயல்களையும் மறைப்பொருள்களையும் உனக்கு நான் விளக்கி கூறுவேன். எரேமியா முப்பத்தி மூன்று மூன்று. ஆண்டவரை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நம்பிக்கையோடு கூப்பிடும் பொழுது நிச்சயம் செவிசாய்ப்பேன் என வாக்குரைக்கும் ஆண்டவர் நாமே அறிந்திராத, நினைத்து கூட பார்க்க முடியாத அற்புதங்களை நம் வாழ்வில் செய்ய வல்லவராய் இருக்கின்றார். இதை அவர் அநேக தேவ மனிதர்களின் வாழ்வில் செய்ததை நாம் விவிலியத்தில் பார்க்கிறோம். ஏன், நம் வாழ்வை திரும்பி பார்த்தால் கூட நம் ஆண்டவர் நமக்கு எவ்வளவு பெரிய அற்புதங்களை செய்திருக்கிறார் என்பதை நம்மால் நன்கு உணர முடியும். ஒரு உண்மையான சாட்சியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். ஒரு வாலிபன் ஒரு கிராமத்துல ஒரு மளிகை கடை வைத்து நடத்தி வருகிறான். பக்கத்து ஊர்ல உள்ள ஒரு மொத்த விற்பனையாளர் ஒருவரிடம் கடனுக்கு பொருட்கள் வாங்கி வருவான். பணம் வந்தவுடன் அதை தவறாமல் திருப்பி கொடுத்து விடுவான். அவன் தொழிலும் வளர ஆரம்பித்ததால் பக்கத்து டவுனில் போய் பெரிய கடை போட தீர்மானித்து அந்த மொத்த விற்பனையாளரிடம் சென்று, ஐயா, எனக்கு இவ்வளவு நாள் அவ்வளோ உதவி செஞ்சீங்க ஐயா, ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ நான் வெளியூரில் போய் கடை ஆரம்பிக்க போகிறேன், என்னை வாழ்த்தி அனுப்புங்களேன் என்று சொன்ன பொழுது அந்த மனிதன், தம்பி, மற்றவங்கள போல நீ இல்லைப்பா, நீ எப்போ கே பணம் வாங்கினாலும் திருப்பி உடனே கொடுத்துருவ, அதனால உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீ போகிற இடத்துல கூட என்ன பிரச்சனை வந்தாலும் தயங்காமல் என்கிட்ட சொல்லுப்பா, நான் கட்டாயம் செய்வேன் என்று சொல்லி அனுப்பினாராம். இந்த வாலிபனும் வெளியூரில் கடை ஆரம்பித்தான். ஆனால் பயங்கர நஷ்டம், அதனால் அதிகமான கடன். கடன்காரர்கள் நெருக்க ஆரம்பித்தவுடன் தற்கொலை தான் ஒரே வழி என நினைக்கும் பொழுது திடீரென்று அந்த கடைக்காரரின் நினைவு வரவே கடைசியாக அவரிடம் கேட்டு பார்ப்போமே என்று அவருக்கு ஒரு பெரிய லெட்டர் எழுதி அதில் யார் யாருக்கு எவ்வளோ பணம் கொடுக்கணும்லாம் எழுதி மூன்று நாட்களில் தயவுசெய்து உதவி செய்யுங்க என்று சொல்லி எழுதியிருந்தானாம். மூன்று நாட்களாக அவரிடமிருந்து ஒரு பதிலும் வராததினால் வேற வழியே இல்லை, இன்னைக்கு தற்கொலை தான் அப்படின்னு சொல்லிட்டு தற்கொலை செய்ய போகும் நேரத்தில் கதவு தட்டப்படுகின்றது. திறந்தால் இந்த கடைக்காரர், தம்பி சாரிப்பா லேட்டாக வந்ததுக்கு, நீ பணம் கொடுக்க வேண்டியவங்க எல்லாத்துக்கிட்டையும் நான் போய் பணத்தை கொடுத்து செட்டில் பண்ணிட்டேன், அதனால தான் லேட் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லை, எனக்கு கல்யாணமே ஆகலைன்றது உனக்கு தெரியும்ல, அதனால இன்னையிலேருந்து நீ தான் என்னுடைய மகன், என்னுடைய எல்லா சொத்துக்கும் உரிமையாளர் நீ தான் என்று சொன்னாராம். எப்படிப்பட்ட மகிழ்ச்சி இருந்திருக்கும் இந்த வாலிபனுக்கு. அன்பானவர்களே, ஒரு மனிதனே தன்னிடம் உதவி கேட்டு மன்றாடிய இன்னொரு மனிதனுக்கு உதவி செய்ய முன் வருவான் என்றால் நம்மை பார்த்து பார்த்து உருவாக்கின ஆண்டவரிடம் நாம் மன்றாடும் பொழுது நமக்கு பதிலளிக்காமலா போய்விடுவார்? இதை அநேகர் உணர்வதில்லை. குடும்பத்தில் அமைதி இல்லை, தொழிலில் நஷ்டம், வேலை இல்லை, குழந்தை இல்லை, வாட்டி எடுக்கும் வறுமை, வறுத்தெடுக்கும் வியாதி என்று பலவித கஷ்டங்களில் இருந்து வெளியில் வர வழி தெரியாமல் வேதனைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களிடம் சாத்தான் காதில் போடும் வார்த்தைகள் தான் இவை, செத்துவிடு, அதுதான் ஒரே வழி என்று. ஆனால் அன்பானவர்களே, இப்படிப்பட்ட நேரங்களில் நாம் நினைத்து கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்றால், ஆண்டவரால் தீர்க்க முடியாத பிரச்சனை என்று எதுவுமே இல்லை. ஒருவேளை நம் விசுவாச வாழ்க்கையை பலப்படுத்தவோ அல்லது நம் ஆவிக்குரிய வாழ்க்கையை பரிசுத்தப்படுத்தவோ ஆண்டவர் நமக்கு சில துன்பங்களை யோபுவிற்கு அனுமதித்தது போல நமக்கு அனுமதிக்கலாம். ஆனால் அதற்கு முன் அவர் அதை நிறுத்து பார்ப்பாராம். அதாவது, என் மகனால் என் மகளால் இதை தாங்க முடியுமா என்று பார்த்து முடியும் என்று ஆண்டவர் நம்பினால்தான் அந்த பிரச்சனையையே நம் வாழ்வில் அனுமதிப்பார். அன்பானவர்களே, நாம் தேவனின் அனுமதி இல்லாமல் எந்த தீங்கும் பிரச்சனையும் நம் வாழ்வில் நுழைய முடியாது என்பதை ஒரு காலும் மறக்கக்கூடாது. இந்நாள் வரை ஆண்டவர் எனக்கு எவ்வளவு நன்மைகள் செய்திருக்கிறார், இப்பொழுது வந்திருக்கக்கூடிய தீமையும் ஏதோ ஒரு நன்மைக்காக தான் என்று ரோமர் எட்டு இருபத்தி எட்டு நாம் நினைத்தோம் என்றால் அதை தாங்கிக் கொள்ள முடியும். அதனால் அவர் தாங்கிக் கொள்ள பலன் தருவார், தப்பிச் செல்ல வழி செய்வார். ஒன்று கொரிந்தியர் பத்து பதிமூன்று என்பதையும் நாம் மறக்கக்கூடாது. எப்படி இந்த வாலிபன் உதவி செய்வேன் என்று வாக்கு கொடுத்த கடைக்காரரை நோக்கி மன்றாடி அபரிமிதமான நன்மைகளை பெற்றுக்கொண்டானோ, அதே போல் நாமும் ஆபத்து காலத்தில் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் நிச்சயம் பதில் கொடுப்பார். நமக்கு நாம் சந்திக்கும் பிரச்சனை பெரிதாக இருக்கலாம், ஆனால் நம் ஆண்டவர் அந்த பிரச்சனையை விட பெரியவர் என்பதை நாம் மறக்கக்கூடாது. ஜெபம் செய்வோம். என் பாவத்தினால் செலுத்த வேண்டிய எல்லா கடனை செலுத்துவதற்காகவும் என்னை தம் பிள்ளையாக ஆக்கிக் கொள்வதற்காகவும் இப்பூமிக்கு வந்து எங்கள் அன்பு தெய்வமே, உமது பரிசுத்த இரத்தத்தை விலை கிரயமாக்கி எங்களுக்கு எங்களை உமக்கு சொந்தமாக்கி கொண்டீரே. என் பிரச்சனையை நீர் அப்பா தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தியை எனக்கு கொடுக்க வேண்டுமாறு உம்மை கெஞ்சுகிறேன். ஆமேன்.